டைம் என்ன ஆச்சு? வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு சீக்கிரம் போக வேண்டாம். நாலு மணி கார் எடுத்தாதான் ஒரு நைன் தேர்ட்டிக்காவது அங்க போய் ரீச் ஆகலாம். அடுத்தவங்க ஃபங்க்ஷனா, சொந்த ஊருக்காரங்க ஃபங்க்ஷனுக்கு சீக்கிரம் போனாலும் நல்லா இருக்கும். சீக்கிரம் எந்திரிச்சிருங்க சீக்கிரம் எந்திரிச்சிருங்கன்னு என்னையே சொன்னாங்களே, இவங்களாம் எந்திரிச்சாங்களா கிளம்புனாங்களா என்னன்னே தெரியலையே.
பரவாயில்லையே, காலையிலேயே முடிச்சிட்டீங்க, கிளம்ப வர செஞ்சாச்சே. டீச்சர்ட்டுக்கே கிளம்பி இருக்கீங்க. நானும் கிளம்பிட்டேங்க. இருங்க, காஃபி போட்டு கொண்டு வரேன். விக்ரமும் பூமாரியும் எந்திரிச்சாங்களா என்னன்னு தெரியல. சீக்கிரம் போனாதானே அங்க ரீச் ஆகலாம். ஃபங்க்ஷனுக்கு டைமிங் போய் நிக்க வேண்டாம்.
த்ரீ ஓ கிளாக்னா எந்திரிச்சிருவேன்னு சொன்ன ஆளு தானே நீ. என்ன எந்தின்னு சொல்லிட்டு நான் வீட்டு மாடி கிளம்பியிருக்கேன். நீ இப்பதான் ரெடி ஆகி மேடம் வர்றீங்க. என்கிட்ட என்ன சொன்ன? த்ரீ தேர்ட்டிக்கெல்லாம் கிளம்பிடணும்னு சொன்னேன். டைம் த்ரீ தேர்ட்டி ஆயாச்சு. ஒரு காஃபி கூட யாரும் போட்டு தரல. அவன் அந்த மகன் எந்திரிச்சானா என்னன்னு பாரு, டைம் ஆகுது.
அதெல்லாம் எந்திரிச்சிருப்பான். நான் காஃபி போட்டு கொண்டு வரேன். பூமாரியை பார்த்த மாதிரி இல்லையே. பூமாரி கிளம்பிட்டியா? பூமாரி கிளம்பினியாமா? விக்ரம் எந்திரிச்சிட்டானா? டைம் ஆகுது, சீக்கிரம் வாங்க. கிளம்பிட்டியாமா நீ? நான் இன்னும் நீங்க எந்திரிக்கலன்னு நினைச்சேன். விக்ரம் கிளம்பிட்டானா? டைம் ஆச்சுல. தெரியல, நான் காலையில எந்திரிச்சிட்டேன். அவரை எழுப்புனேன். ஒரு பத்து நிமிஷத்துல எந்திரிக்கிறேன்னாரு. எந்திரிச்சாரு என்னன்னு தெரியலையே. நான் பால்காரர் வந்தாரா என்னன்னு பார்க்க போனேன். பால்காரர் வர்றதுக்கு ஆறரை மணி ஆகுமா? இப்ப வர மாட்டாங்க. நம்ம வேணா போவேல காஃபி சாப்பிட்டுட்டு வேணா போலாமே. நீ விக்ரம் எந்திரிச்சிருக்கானா என்னன்னு முத பாரு. எந்திரிக்கலன்னு எழுப்பி விடு, டைம் ஆயிட்டு. அப்பா நல்ல வேளை எந்திரிச்சிட்டாரு போல இருக்க. எந்திப்பாரோ என்னமோ நினைச்சிட்டே வந்தேன். பரவாயில்ல, எந்திரிச்சிட்டாரு. விக்ரம் குளிச்சிட்டீங்களா? டைம் ஆகுதுல.
பூமாரி இப்பதான் எந்திரிச்சேன். குளிச்சு நான் ரெடியாக எப்படியும் ஹாஃப் அன் அவர் ஆயிரும். ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ண சொல்லு. டேடி மம்மி எல்லாம் கிளம்பிட்டாங்களா?
ஆஃப் அன் அவரா? ம், ஆஃப் அன் அவர் இல்ல, பத்து நிமிஷத்துல வரீங்க. மாமா கூட சத்தம் போட்டுட்டு இருக்காங்க டைம் ஆயிட்டுன்னு. உங்கள்ட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? சீக்கிரம் எந்திரிங்கன்னு தானே சொன்னேன். இப்பதான் எந்திரிச்சு குளிக்க போயிருக்கீங்க அப்படிதானே? ஃபங்க்ஷன் அங்க ஆரம்பிச்சிருங்க, சீக்கிரம் போக வேண்டாம். அண்ணி திட்ட போறாங்க பாருங்க.
ஏய் தூங்கிட்டேமா. காலங்காத்தால மூன்றரை மணிக்கு எழுப்பி விட்டா எப்படி சொல்லு? நமக்கெல்லாம் காலையில எழுந்திரிச்சு பழக்கமா என்ன? வெயிட் பண்ணு, ஹாஃப் அன் அவர் தான். இந்த கன்னு மாதிரி கிளம்பிடுவேன்.
எப்படியோ சீக்கிரம் கிளம்பி வந்தா சரிதான். சீக்கிரம் வாங்க. அண்ணி என்ன நினைப்பாங்க? டைம் ஆயிடுச்சு. இதுக்குதான் முந்தின நாளே போலான்னு சொன்னேன், நீங்க தான் வேண்டாம்னு சொல்லிட்டீங்க.
இப்படியே பேசிட்டு இருந்தேன் half an hour one hour ஆக போகுது. கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, குளிச்சுட்டு இப்ப வந்திருக்கேன். ஓகே.
அப்பா, பொம்பளைங்க கூட ரெடி ஆயிருவாங்க போல இருக்கு. இவர் குளிச்சு கிளம்பி எம்பிட்டு நேரம். நம்ம முத இவரை ரெடியாக சொல்லிட்டு நம்ம குளிக்க போயிருக்க வேண்டியது சரியா இருந்திருக்கும். டைம் வேற ஆச்சு. அண்ணி பேச போறாங்க, அடுத்த ஃபங்க்ஷன் மாதிரி கரெக்ட் டயத்துக்கு வந்திருக்கேன்னு கேட்க போறாங்க. அட ஒரு மொபைலு, ஏதாவது பாட்டு கேட்கலாம், டைம் பாஸ் ஆகும்ல. அப்பா ஒன்னு நமக்குன்னா என்னெல்லாமோ போகுது. ரெக்கார்டிங்கா? பூமாரி ரெக்கார்டிங். அது என்ன ரெக்கார்டிங்? ஓ, நம்ம பேசினதெல்லாம் ஒருவேளை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாரோ? ம், செய்வாரு செய்வாரு. கல்யாணத்துக்கு முத நாளே எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சாராச்சே.
கேட்டு பார்க்கலாம். அடேங்கப்பா, எவ்வளவு ரெக்கார்டிங் வச்சிருக்காரு, எதுக்கு இதெல்லாம் வச்சிருக்காரு? மொபைல் ஸ்பேஸ் இல்லாம தான் ஆகும். ரமேஷ் அண்ணனோட ரெக்கார்டிங் காமெடியா இருக்குமே. வேற ரமேஷ், விக்னேஷ், ஓ இவங்க ஃப்ரெண்ட்ஸ் போல. இவங்க பேசுறதுமா கூட ரெக்கார்டிங் எடுத்து வைக்கணும். சரி, இவங்க பேசுறத கேட்டு என்ன செய்ய, நம்ம பேசுறத கேட்போம், காமெடியா இருக்கும். கண்டிப்பா சண்டை போட்டாதான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாரு.
ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் தவித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், இந்த கண்ணீரும் விட வேண்டாம், உன்னையே எண்ணி வாழ்கிறேன். அப்பா பாட்டு பாடிட்டே குளிச்சா என்ன சூப்பரா இருக்கு.
மனசு பெரிய இளையராஜா எஸ்பி நினப்பு, பாட்டு வேற, ஆனா நல்லா தான் பாடுறாரு. ஏன்டா என்னைய கல்யாணம் பண்ண, உன்னால என் வாழ்க்கையே போச்சு தெரியுமா? ச்சே, இப்படி ஒரு கேடு கெட்டவன்ட்டு எனக்கு தெரியாம போச்சே. தெரிஞ்சிருந்தா உன் வீட்டுக்கே வந்திருக்க மாட்டேன். ஏன்டா என் வாழ்க்கை இது பண்ண சொல்லுடா. உன் பணத்திமிருக்கு நானா கிடைச்சேன். இங்க பாரு, உன் வீட்டுக்கு வர்றது உன் கூட குடும்பம் நடத்துறதுக்காக இல்ல. உன் வீட்டுக்கு வந்து ஒரு மாசம் தான் என்னால இருக்க முடியும். அதுக்குள்ள ஏதாவது டைவர்ஸ் ரெடி பண்ணி என் வீட்டுக்கு என்ன அனுப்பல, நடக்கிறது வேற. என் வீட்டு ஆளுக முன்னாடி உன் மண்டவாளத்தெல்லாம் சொல்லி தண்டவாளம் ஏத்தி போடுவேன் பாத்துக்க. நீ பண்ணதெல்லாம் ஃபோர்ஜரி, ஃப்ராடு, பித்தலாட்டம். நீ எல்லாம் ஒரு ஆளு. உன் முகரைய பார்க்கவே எனக்கு பிடிக்கல. ஐயோ, இப்படிலாம் நான் பேசியிருக்கமா? ஐயோ, இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரே, சிரிப்பா தான் வருது. பாவம், எவ்வளவு தூரம் மிரட்டி இருக்கோம். சரி, அடுத்த ரெக்கார்டிங் கேட்போம். என்ன, உனக்கு மட்டும்தான் உனக்கு மட்டும்தான் சோகதை இருக்குன்னு நினைச்சியா? உன்னோட பெரிய சோகதை எனக்கு இருக்கு தெரியுமா? நான்லாம் சோக கதை சொன்னேன்னு வையேன், அழுதுருவ நீனு. நானும் ஒருத்தர் விரும்பினேன் தெரியுமா? ஆனா உன்ன மாதிரிலாம் இல்ல, ரொம்ப ரொம்ப நல்லவன். உன்ன மாதிரி ஃப்ராடு கிடையாது. அவர் சொல்லிதான் நான் காலேஜுக்கே போனேன், அது தெரியுமா? என்னை மாத்தினதே அவரு தான். எனக்கு இங்கிலீஷ் பேச கூட ஒழுங்கா தெரியாது. அவரு சொன்னாங்கிறதுக்காகத்தான் காலேஜுக்கே படிக்க போனேன். ஆனா உன்கிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்லணும். சொல்லவா?
ஐயோ, என்ன இப்படி பேசியிருக்கோம்? ஐயோ, அன்னைக்கு ஏதோ உளறணும்னு தெரியும், இப்படியா உளறிருக்கோம். ஐயோ, போச்சு போச்சு போச்சு. அப்ப விக்ரம்க்கு எல்லாம் தெரியுமா? நம்மளே நம்ம வாயில உளறிட்டோமா? ஐயோ, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம். ஐயோ கடவுளே, நான் ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன்? ஐயோ, ச்சே, இப்படி பண்ணிட்டோமே. ஐயோ, தவளை தன் வாயால கெடுன்னு சொன்ன மாதிரி நம்மளே நம்ம வாயால. ஐயோ, விக்ரம், சாரி விக்ரம். எது தெரியக்கூடாதுன்னு நினைச்சோமோ அத நம்ம வாயால சொல்லியிருக்கோம். ஐயோ கடவுளே, நான் ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன்? அன்னைக்கு என்ன நடந்து அந்த ஜூஸை குடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியாம போச்சே. ச்சே, அதான் அவரு ரெண்டு நாள் முகத்தை ஒரு மாதிரி வச்சிட்டு இருந்தாரா? ச்சே, ஏன்டா இப்படி பண்ண? கேவலப்பட்டு போனியே நீ. ஐயோ, ச்சே, விக்ரம் விக்ரம் எவ்வளவு நல்லவரு. ஐயோ, விக்ரம் நிலைமையில வேற யாராவது இருந்தா இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கும். நம்ம அவரை என்னெல்லாம் பேசணும், அதுக்கு என்னெல்லாம் நம்மள பேசியிருப்பாங்க, வீட்லயே கொண்டு விட்டுருப்பாங்களே. அவர் எவ்வளவு நல்லவரா இருந்ததுனால நம்மகிட்ட இதை பத்தி இன்ன வரை பேசினதில்ல, மூச்சு விட்டுருப்பாரா என்ன? பாவம், ரொம்ப நல்ல மனுஷன். ச்சே, இவரே நம்ம இவ்வளவு கஷ்டப்படுத்தணும், இவரே இவ்வளவு நம்ம பேசணும். ஐயோ, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனே பூமாரி, பெரிய தப்பு பண்ணிட்டேனே. விக்ரம் எவ்வளவு நல்ல தங்கமானவரு. ச்சே, நல்ல மனசு உள்ளவரு. அவர்கிட்ட நம்ம எப்படி இதை கேட்க, எப்படி கேட்க முடியும்? அவர்கிட்ட இந்த விஷயம் தெரிஞ்சு எவ்வளவு நாள் ஆச்சு? ஒரு நாள் ஒரு நாள் நம்மகிட்ட கேட்டிருப்பாரா, நீ இப்படி பண்ணியா வச்சியா, அன்னைக்கு நீ ஏன் ஊழல்னா பாரு, ரெக்கார்டு கூட இருக்குன்னு. அவர் எவ்வளவு ஒரு ஜென்டில்மேன் மாதிரி நடந்துகிட்டாரு. நம்ம அதுல கொஞ்சம் கூட இல்லாம அவர் என்னெல்லாம் வாய்க்கு வந்து பேசியிருக்கோம் வச்சிருக்கோம். ச்சே, எப்பேற்பட்ட மனுஷன் அவரு, எங்க நம்ம எங்க? இப்படி இருந்தா கண்டிப்பா எந்த மனுஷனா இருந்தாலும் பொண்டாட்டிட்ட சண்டை போடதான் செய்வாங்க. ஏன் வீட்டுல கூட உன் பிள்ளைய வளர்த்த லட்சணத்தை பாரு, சண்டை பிடிப்பாங்க. அப்படின்னா அவர் நம்மகிட்ட இதுவரை எதுவுமே கேட்டதில்ல. நம்ம அவருக்கு தெரியுங்கிறதே நமக்கு இவ்வளவு நாள் தெரியாம போச்சே. ஐயோ பாவம் விக்ரம், விக்ரம் நான் கல்யாணம் பண்ண கண்டிப்பா கொடுத்து வச்சிருக்கணும்.
விக்ரம் சாரி, விக்ரம் சாரி. உங்களோட பாஸ்ட் நீங்க என்கிட்ட சொன்னீங்க, ஆனா நான் எப்படி உங்ககிட்ட சொல்றதுக்கு? நான் சொன்னா நீங்க தப்பா எடுத்துக்க மாட்டீங்க. அதான் விக்ரம் நான் உங்ககிட்ட சொல்லல. ஆனா நீங்க ரொம்ப கிரேட் விக்ரம். விக்ரம் நீங்க ரொம்ப கிரேட் விக்ரம். உங்க மாதிரி உங்க இடத்துல யாரும் இப்படி இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா நான் கூட இப்படி இருக்க மாட்டேன். உங்களை என்னெல்லாம் நான் பேசினேன், ச்சே, இப்ப அதுக்கெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்றேன் விக்ரம். சாரி விக்ரம்.
மாதத்தில் ஊரத்த ஜாமத்தில் ஒரு ஜன்னல் ஓரத்தில் நிலா நிலா. ஏய் என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க? நான் ரெடி ஆயிடுவேன், கவலைப்படாத. ஹாஃப் அன் அவர் சொன்னேன், கால் மணி நேரம் குளிச்சாச்சா? கால் மணி நேரம் தான் ட்ரெஸ் பண்ணி இப்போ சார் கிளம்பிடுவேன் பேரு. ஆமா என்ன நீ ரொம்ப சிம்பிளா கிளம்பியிருக்க? காலையிலேயே நல்லா சிம்பிளா கிளம்பிருக்கியோ? பூமாரி அநியாயத்துக்கு சிம்பிளா இருக்க. ஜுவல்ஸ் எதா இருந்தா போடு. வேற பட்டுலாம் இல்லையா? உன்ட்ட எவ்வளவு பட்டு சேரி வச்சிருந்த, வேற ஏதாவது கட்டிக்க வேண்டியதானே? இது எனக்கு அவ்வளோ பிடிக்கல. ஏய் என்னாச்சு காலையிலே பேரஞ்சு மாதிரி நிக்கிறேன்? டல்லா இருக்கு முகம்லாம். உடம்பு எதுவும் முடியலையா? சொல்லுமா, உடம்பு எதுவும் முடியலையா? டேப்லெட் எதுவும் போடுறியா?
இல்ல விக்ரம், நான் நல்லா தான் இருக்கேன். புடவை டிராவல்ல கசங்கி போகும். ஒரு புடவை எடுத்து வச்சிருக்கேன், அங்க போய் டைம் இருந்தா கட்டிக்கலாம் அப்படின்னு. விக்ரம் நீங்க ரொம்ப கிரேட் விக்ரம்.
என்ன திடீர்னு கிரேட்லாம் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்க, அதுவும் காலங்காத்தாலே. என்ன மேடம் கனவு எதுவும் கண்டீங்களா?
அப்பெல்லாம் இல்லை விக்ரம். சாரி விக்ரம், நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன்ல. ஆனா நீங்க எவ்வளவு பெருந்தன்மையா நடந்துக்கிட்டீங்க. உங்க அளவுக்கு யாராலையும் இருக்க முடியாது விக்ரம்.
ஏய் பூமாரி கிளம்பிட்டேமா, விக்ரம் கிளம்பிட்டேமா, டைம் ஆச்சு. இந்த அப்பா கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. விக்ரம் சீக்கிரம் போனாதானே போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண முடியும். முடிஞ்சதுக்கு அப்புறமா போவாங்க. கிளம்பிட்டீங்களா என்ன?
ஏய் அம்மா சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஏதோ இப்ப கிளம்பி வந்திருக்கேன். சூடா ஒரு காஃபி மாத்திரம் போட்டு வை. ஓகே?
ஆ சரிங்க விக்ரம், சீக்கிரம் வந்துருங்க.
என்னம்மா காலங்காத்தாலே தூக்குச்சட்டி சில்வர் குடத்துல எடுத்துட்டு வர்றீங்க? தண்ணி பிடிக்குதுக்கா? டைம் ஆயிட்டுமா, தண்ணி எல்லாம் அப்புறம் புடிச்சுக்கலாம், இல்ல can water வாங்கிக்கலாம். போய் கிளம்புங்க, நேரம் ஆகுது இல்ல.
டேய் அது இல்லடா, இந்த தூக்குவாளி சில்வர் குடத்தெல்லாம் வச்சுக்க. மண்டபத்துக்கு தானே போற, எடுத்துட்டு போ. துளசி வீட்டுக்கு போற நேரம் எதுப்பு கொண்டு வரணும்லப்பா, தண்ணி நிற குடம் கொண்டுட்டு வரணும். அங்க மண்டபத்துல யாரு சில்வர் குடம், அதான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த தூக்குச்சட்டி எங்க கறி குழம்பு எதுவும் மீதி வந்தா எடுத்து வச்சுக்கலாம்ல, நாளை பின்ன சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம், நமக்கு தானே. அதான் இந்தா அங்க போய் காவரு கிவரெல்லாம் தேடணும், எதுக்கு தூக்கு சட்டின்னா எங்க அக்கம் பக்கம்னாலும் கொஞ்சம் கொடுத்துக்கலாம், அதுக்குதான். இந்தா அங்க தானப்பா போற, எடுத்துட்டு போ.
டேய் பூமாரி வந்துருவாளடா, மணி ஆறாயிட்டு. கிளம்பிட்டாலோ என்னமோ. போகணும் நான் போடல. போன் போட்டு என்னன்னு கேளு, கிளம்பிட்டாங்களா எங்க வந்திருக்காங்களா என்னன்னு கேட்டுக்க. என்ன நேத்தே அந்த பிள்ளைக்கு வரலாம்ல, அடுத்த வீட்டு ஃபங்க்ஷன் போய் காலையில கிளம்பி வரா. வழி என்ன கிட்டையா இருக்குது, எம்புட்டு தூரம் இருக்குது. முந்த நாளே வந்தா ஆறாம் முறை பேசி எடுத்து இருந்து காலையில பைய கிளம்பி போலாம்ல. பிள்ளைக்கு ஒரு கூறுவார் இல்ல.
முந்தின நாளே எப்படிமா வர முடியும்? அவங்களுக்கு வேலையில் இருக்கும்ல. மாப்பிள்ளை வர என்னமோ படிக்க சேர்ந்திருக்காராம். அவருக்கு அதெல்லாம் பார்க்க வேணாம். இப்பதான் திருவிழான்னு வந்துட்டு போய் நாலு நாள் தான் ஆகுது. அதுக்கடையில வந்து ரெண்டு நாள் நிக்கன்னா அவங்க மாமியார்னு சொல்லுவாங்களோ என்னமோ, அதான் ஏதாவது நினைச்சிருப்பா. நம்ம தங்கச்சி தெரியாது, எப்ப ரெண்டு நாள் இங்க இருக்கலான்ட்டு வரலான்னு நினைப்பா. அவளே வரலைன்னா அப்ப பாத்துக்கிட்டுங்க அவங்க உள்ள சூழ்நிலைய. அதெல்லாம் வந்துருவாமா, நான் போன் போட்டு என்னன்னு கேக்குறேன். இந்த பொண்ணு எங்க பார்க்கவே இல்ல, கிளம்புனாலும் என்னமோ.
அக்கா செம்மையா இருக்கீங்க போங்க. இந்த பட்டு புடவை சூப்பரா இருக்குக்கா. இந்த கலர்ல இங்க அவ்வளோ கட்டிட்டு இல்லைல்ல புடவை, அழகா இருக்குது. அங்க போய் வேற புடவை கொடுப்பாங்க, அதையும் நானே கட்டி விடுறேன். அப்புறம் குட்டி பாப்பாவோட ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அப்புறம் மெடிசன் அது இதுன்னு நிறைய பேப்பர்ஸ்லாம் வச்சிருந்தீங்களாக்கா, அதெல்லாம் இந்த ரோஸ் பையில வச்சிருக்கேன். அப்புறம் இந்த ரெண்டு பேக் இருக்குல்ல, இதுல டெய்லி யூஸ் ட்ரெஸ்ஸு சாரீஸும் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் மீதி உள்ளதெல்லாம் எப் இப்போதைக்கு உங்க அவ்வளோ எடுத்துட்டு போக முடியாதுல்ல, அத்தான் வருவார்ல, அப்புறம் மீதியை கொடுத்து விடுறேன். என்னக்கா இல்லை எடுத்து வச்சிட்டியா? உனக்கு ரொம்ப நான் சிரமத்தை கொடுத்துட்டேன். என்ன பொண்ணி? இது என்னக்கா சிரமம்? இதெல்லாம் ஒரு சிரமமும் இல்லை. எங்க அக்காவுக்கு தேவையானதை எடுத்து வச்சிட்டு இருக்கேன். இது என்ன சிரமம் வேண்டி இருக்கு? நாளைக்கு எனக்கு ஒண்ணு நீங்க செய்ய மாட்டீங்க? நம்ம என்ன ஒரே வீட்டுல வாழ வந்த மாதிரியே இருக்கிறோம், கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கோம். இந்த உதவி கூட செய்யலைன்னா எப்படி? பொன்னி, மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குது, எல்லாத்தையும் விட்டுட்டு வீட்டுக்கு போறோமே அப்படின்னு. கல்யாணம் கழிஞ்ச புதுசுல எப்பா எப்படா அம்மா வீட்டுக்கு போவோம்னு இருக்கும். இப்போ உங்களெல்லாம் பிரிஞ்சு போகணுமேன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அடிக்கடி வா பொன்னி, என்ன எப்பமாச்சும் வரணும்னு நினைக்காத, குழந்தை பெத்தாதான் பார்க்க வரணும்னு நினைக்காத, சரியா? ரெண்டு நாளைக்கு ஒருக்க இல்ல வாரத்துக்கு ஒருக்கையாவது வா, அதுவும் உன் வீடு தானே. அட என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க? கண்டிப்பா நான் வருவேன். சனி ஞாயிறு உங்க வீட்டுலதான். அம்மா செய்யற மீன் குழம்பு, அப்புறம் மட்டன் பிரியாணி, இதுக்கெல்லாம் என் நாக்கு அடிமைக்கா. கண்டிப்பா வருவேன்க்கா பாக்குறதுக்கு. அது எப்படி எங்கக்கா பார்க்க நான் இருப்பேன்? என்ன நீங்க இல்லாம எனக்கு தான் வீடு தூங்கினாப்புல இருக்கும். என் நேரமும் ஏதாவது பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு எதுவும் செஞ்சுக்கிட்டு இருப்போம். இப்போ தூங்கினாப்புல இருக்கும். அக்கா மாத்திரை மருந்தெல்லாம் ஒழுங்கா போடுங்க. இனிதான் மாத்திரை மருந்தெல்லாம் ஒழுங்கா சாப்பிடணும். டாக்டர் சொன்ன டேட்டுக்கு கரெக்டா போயிருங்க. நானும் வருவேன் நாளைக்கு. நான் அத்தா எல்லாரும் கார்ல வர்றோம். உங்க திங்ஸ் எல்லாம் தரணும்ல, அப்படி தந்த மாதிரி உங்களை பார்த்த மாதிரியும் இருக்குல்ல. உடம்ப பாத்துடுங்கக்கா.
சரி பொன்னி, சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வந்துருவேன். <laughs> ஒரு ஆளா போயிட்டு ரெண்டு ஆளா வர போறேன். நான் உன்ட்ட ஒண்ணு கேக்குறேன், ஏன் நீ இப்படியே இருக்கிற? சீக்கிரம் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பார்க்க வேண்டாமா? நான் ஒரு பாப்பா தூக்கிட்டு வர நேரம் நீ எனக்கு ஒரு நல்ல நியூஸ் சொல்லணும், சரியா?
பொன்னி, பொன்னி.
இதோ கொழுந்தனார் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரு, இன்னும் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு. என்னன்னு கேட்டுட்டு வா.
அட பொன்னியா, என்னடி ஆளே மாறி போன, செதுக்கி வச்ச அம்மன் சிலையாட்டம் இருக்கிற, வித்தியாசமா இருக்க, நல்லா இருக்கு.
உனக்கும் சூப்பரா இருக்குதா. இந்த ஷர்ட் நீ இதுக்கு முன்னாடி போட்டதே இல்லைல்ல, நல்லா இருக்கு காம்பினேஷன். என்ன குடமும் தூக்கோலியுமா நிக்கிற, எங்க போறதா?
அம்மா மண்டபத்துக்கு போறல எடுத்துட்டு போன்னு சொல்லிச்சு, அதான் நீ ரெடி ஆயிட்டே என்னன்னு கூப்பிட்டேன். ஆமா, பூமாரிக்கு எதுவும் போன் போட்டியா? கிளம்பிட்டாளா? வந்துட்டு இருக்காளா என்ன? அம்மா என்ன போன் போட சொல்லிச்சு, நீ போட்டு என்னன்னு கேளுல.
கேட்டேன் தான், கிளம்பி பாதி தூரம் வந்துட்டாங்க, இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்துருவேன் நான்.
அப்படியே பொன்னி, சரி சரி, அப்ப எல்லாரும் சேர்ந்து சீக்கிரமா வந்துருங்கண்ணே, தயார் இருக்காதீங்க.
சரிதா. அக்கா என்ன சொன்னாங்க தெரியுமா? அவங்க பாப்பா எடுத்துட்டு வர நேரம் நம்மளும் உங்களுக்கு நல்ல செய்தி சொல்லணுமா, நாளை போட்டு ஈழ இழுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சரியா தானே சொல்லியிருக்காங்க நீ. ஆஹ் என்ன செய்ய, புரியவங்களுக்கு புரியணுமே. என்ன துளசி, உன் வீட்டுக்கு போக ஆர்வமா கிளம்பிட்டு போல, டிராவல் பேக்ல நிறைய இருக்குது.
ஆமா மாமா, நான் எடுத்து வைக்கல, பொன்னி தான் பாவம் அம்புட்டும் பார்த்து பார்த்து எடுத்து வச்சிருக்கா. மாமா வேலை வேலைக்கு சாப்பிடுங்க, ரெண்டு நாள் ஒருக்கே என்ன பார்க்க வாங்க. போன் போட்டா முக்கியமா எடுங்க, நீங்களும் போட மாட்டீங்க, நான் போட்டாலும் எடுக்க மாட்டீங்க. அங்க போனாலாவது போன் போட்டா எடுங்க. சப்போஸ் வழி எதுவும் வந்தாலும் போன் போட்டா உடனே வந்துடணும்.
துளசி, நீ இல்லாம எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும் துளசி, மனசு கஷ்டமா இருக்கு. எப்போ நீ இருப்பியா? நான் லேட்டா வந்தாலும் ஏன் இவ்வளவு லேட்டு, சாப்பிடுங்க வைங்கன்னு சத்தம் போடுவேன். நீ இல்லாம எனக்கு எப்படி இருக்க போறனோ தெரியல. சீக்கிரமா வந்துருஎன்ன துளசி.
மாமா வருத்தப்படாதீங்க மாமா, சீக்கிரமா வந்துருவேன். எனக்கும் உங்களை விட்டு போகும்போது மனசு கஷ்டமா இருக்கு. ஃபங்க்ஷன் நடக்கும்போது சொல்லிட்டு போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. மாமா இப்ப சொல்றேன், போயிட்டு சீக்கிரமா வந்துருவேன். என்னை பார்க்க வாங்க அடிக்கடி.
கண்டிப்பா கண்டிப்பா வருவேன் துளசி, தைரியமா இருக்கணும் என்ன, எதுக்கும் பயப்படாத. நான் வருவேன், அடிக்கடி வருவேன். என்ன போன் போடுவேன்.
அழாதீங்க மாமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சிரிச்சுட்டே என்ன வழி அனுப்புவீங்களா? அழுகிங்க, அழாதீங்க, எனக்கும் வருத்தமா இருக்குது. அழாதீங்க மாமா.
சரி துளசி, நான் அழல, உடம்ப பாத்துக்கண்ணே. நான் கண்டிப்பா தினமும் வர்றேன். ஆபீஸ் போற வழி தானே. ம் அப்படி வந்து ஒன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு ராத்திரி வந்து பாத்துக்கிட்டு அப்படி வீட்டுக்கு வந்துருவேன். என்ன ஹாஸ்பிட்டல்லாம் போனா போன் போடு, நான் உடனே வந்து நிப்பேன். சரியா? ஜூஸ் அதெல்லாம் குடி, மாத்திரை எல்லாம் ஒழுங்கா போடு சொல்லிட்டேன், மாத்திரை போடாம இருக்காத.
சரிங்க மாமா, போயிட்டு வரேன். என்ன?